வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற செடி செம்பருத்தி. நம்ம பதியம் போட்டு வச்சுருந்தது 100% வெற்றின்னு நம்ம ஏற்கனவே யூடியூப்பில் போட்டிருந்தோம். அந்த செடி எப்படி இருக்குன்னு பார்ப்போம்ட்டு இன்றைக்கி செடிகளை நகட்டுறோம். நம்ம போன்சாய் மரம், ஆலமரத்தையும் அரச மரம் இருக்கிற இடத்துக்கு பின்னாடி வச்சுருந்தோம், நல்லா நிழல்ல. அதை நகட்டுனா இங்கே பாருங்க, மாடி தோட்டத்தோட பிரச்சனைகளை பூரா சூவ எறும்பு பாருங்க தூக்கிட்டு ஓடுறாங்க. இப்படி இருந்தால் மாடி வந்து பாதிக்குமா பாதிக்காதா ஃப்ரெண்ட்ஸ்? இதெல்லாம் வீட்டுக்காரமாக தெர்றதுக்கு முன்னாடி டிஸ்போஸ் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பாருங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம செம்பருத்தி செடி பதியம் போட்டதில் 6-7 குச்சி ஊண்டி இருந்தோம். இப்போ பாருங்களேன், எல்லாமே சிம்பு விட்டுருந்துச்சு. ஆனால் வந்தது பாருங்கள், ரெண்டே ரெண்டு கண்டு தான். இது வரல, இந்த பாருங்க, இதுவும் வரல, இந்த குச்சியும் வரல, உடஞ்சே போய் ஒன்றும் இல்லை விஷயம். அதான் ஒன்றுமே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி உண்ணணும்னு உங்களுக்கு ஒரு இதாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு குச்சை உடச்சி வச்சோம். இந்த அளவுக்கு திக்னஸாக இருக்கிற குச்சை தண்ணியில் ஊற வச்சு 3 நாள் கழித்து இப்படி நட்டு வச்சது. நிழல் வாட்டத்துலேயே வைக்கணும்னு வச்சுருந்தது. ஒரு வாரம் கழிச்சே நல்லா சிம்புட்டு வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் கடைசி அது செடியாக மாறினது பார்த்தோம்னா நம்மளுக்கு இந்த 2 செடி தான் பாருங்கள். இது ஒன்று, இந்த ஒன்று இருக்குது, இந்த செடி ஒன்று, இந்த குச்சி ஒன்று, இந்த குச்சி ஒன்று, 2 செடி தான் ஃப்ரெண்ட்ஸ். இது இன்னும் வெயில் இல்லாதனால கொஞ்சம் இலை பச்சையாகவே இருக்குது. இல்லாட்டினா நம்ம செடி வந்து இந்த கலரில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். வெயிலில் வச்சுட்டோம்னா. இதோட குட்டி தான் இது கண்டு எடுத்தது. எப்படி ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது? இது கரெக்டாக வெயிலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வெயிலில் வச்சுருக்கோம். நல்லா ஒரு புரோட்டன்ஸாகவும் இருக்கும், பூவும் பூக்கும். 2 in 1. Thank you friends. Like பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.